அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கமல்ஹாசனுக்கு ஈகோ கொஞ்சம் அதிகம் தான் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு. இந்த தகவல் குறித்த இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தக் லைஃப் படத்தை கன்னடர்கள் பெங்களூர்ல ரிலீஸ் பண்ணவே விட மாட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் கூட கமல்ஹாசன் ஒரு சாரி கேட்டால் என்ன ஆயிட போகுது அப்படின்னு கன்னடர்களுக்கு ஆதரவாகவே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்ல இருந்து மூத்த நடிகர்கள் வரைக்குமே எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் சொல்லியதுல எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்னும், தமிழ்ல இருந்து தானே எல்லா மொழியுமே வந்துச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் குறித்து கமல்ஹாசனுக்கு ஆதரவு தெரிவிக்கிற நிலையில சீமான் அவர்கள் இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்புல கமல்ஹாசனுக்கு ஈகோ அதிகம் தான் அப்படின்னு உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கலாய்க்கிற மாதிரி தமிழ்நாடுன்னு இல்லாம இந்தியாவிலே ஒரு உச்சகட்ட நடிகராக இருக்கக்கூடிய ஐயா கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த ஒரு ஈகோ கூட இல்லைன்னா எப்படி அப்படின்னும், தமிழன்னு சொன்னாலே தமிழன்னு சொன்னாலே தலை நிமிர்ந்து தான் நிற்கணும், போயிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு முழுக்க முழுக்க கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆதரவாக சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. திமுக இணைந்த ஒரு காரணத்தினால கமல்ஹாசன் மேல சீமான் ஒரு பெரிய வெறுப்புல இருப்பாரு அப்படின்னு அனைவருமே விமர்சிக்கும் வேளையில இந்த ஒரு விஷயத்திற்கு முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் தன்னுடைய ஆதரவு கொடுத்து பேசியிருக்கிறது அனைத்து தரப்பு மக்களுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. உண்மையிலேயே அவருடைய கட்சி கொள்கையை சீமான் ரொம்பவே சரியா ஃபாலோ பண்றாரு அப்படின்னும், தமிழர்களாக நம்ம அனைவருமே ஒன்றிணைனோம் அப்படின்றத சீமான் அவர்கள் ஃபாலோ பண்ற ஒரு காரணத்தினால தான் எந்த ஒரு கட்சியில இருந்தாலுமே தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக தன்னுடைய ஸ்டாண்ட் எடுத்து அந்த ஒரு இடத்துல எல்லா விமர்சனத்தையுமே தாண்டி சீமான் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு பண்றாரு அப்படின்றதான் தற்போது மக்கள் அனைவருமே சீமானை புகழக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. தக் லைஃப் ப்ரமோஷன்ல கமல்ஹாசன் இந்த மாதிரி கன்னடர்களை குறித்து பேசியது அப்படின்றது இந்த அளவுக்கு ஒரு பெரிய விமர்சனமாக ஆகும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும் வேளையில நாளைய தினம் பெங்களூர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றது அனைவருடைய கேள்வியாகவும் இருந்துட்டு இருக்கு. இது குறித்து சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெங்களூர்ல ரிலீஸ் ஆகலைனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய தமிழர்கள் அவங்களுக்கு ஏத்த வசூலை கொடுத்து நம்ம தமிழர்களுடைய பெருமையை நீங்க நிலைநாட்டியே தீரணும் அப்படின்னு ஒவ்வொரு தமிழர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோரிக்கையை சீமான் அவர்கள் வச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது தக் லைஃப் படத்திற்கு கிடைத்த எக்ஸ்ட்ரா ப்ரமோஷனாகவே பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.